அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது டெட் தேர்விற்குரிய தமிழ் மாதிரி வினாத்தாய்ப்ப. தேர்வில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற வினாக்களை கொண்டு மாதிரி வினாத்தாளாக இங்கே அமைகின்றதுங்கப்ப. அதனால் வினாத்தாளை முழுமையாக பாருங்கள். வாங்க வினாத்தாளுக்குள் செல்லலாம். கைய கொடுங்கோல் கோவலர் பின்னின்று உய்தர இன்னே வருகுவர் தாயர் என்னும் நன்மொழி வரிகள் இடம்பெறும் நூல் எது? முல்லைப்பாட்டு. அதாவது தலைவன் விரைவில் வருவான் உன்னை தேடி என்று தலைவிக்கு கூறுவதாக இந்த நன்மொழி வரிகள் இடம்பெறுகின்றன. இப்ப நானோ டெக்னாலஜி என்னும் சொல்லின் கலைச்சொல் யாது? மீநுண் தொழில்நுட்பம். நுண்ணாலே நுட்பமான அர்த்தம், தொழில்நுட்பம். அதுலேயும் பாருங்க மீ நுண்ணு இருக்கு பாருங்க, உரிச்சொல் போன்று அமைந்திருக்கின்றது. நானோ டெக்னாலஜி மீ நுண் தொழில்நுட்பம். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர் யார்? ஏ ராமலிங்கம் பிள்ளை. போம் எனில் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது போம் கூட்டல் எனில். அந்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற சொல்ல நடுவுல பாருங்கப்ப. பிரித்து எழுதுக அப்படின்னாக்கா சொல்லை நடுவில் பிரிப்பது கிடையாது. உயிர்மை எழுத்து என்ன வந்திருக்குன்னு பாருங்க. பொருளின்படி நாம் பிரித்தல் வேண்டும். சரிங்களா? அந்த மேன்றை பிரித்தோம்னாக்கா இம் கூட்டல் ஏ, எனவே போம் கூட்டல் எனில். அடுத்ததாக வெற்றிக்காக போரிடும் போர் வகை எது? தும்பை. நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம் என்று கணித்தவர் யார்? கண்ணதாசன். படித்தான் என்னும் சொல்லில் உள்ள இடைநிலை காட்டும் காலம் என்ன? இறந்த காலம். அம்மா இந்த இடைநிலை வந்து எனக்கு காலம் வந்து கண்டுபிடிக்க தெரியலம்மா அப்படின்னு சொன்னா இப்ப அந்த சொல்ல சொல்லி பாருங்க. படித்தான், அப்ப இறந்த காலம் உணர்த்துது, அவ்வளவுதான். இடைநிலை இறந்த காலம் எழுதிடலாம். படிக்கின்றான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நிகழ்கால இடைநிலை, பிரசன்ட் கண்டினியூஸ். அப்போ அந்த சொல்லை சொல்லி பார்த்தா இந்த முழுமையான சொல்லை சொல்லி பாருங்கப்ப. சரிங்களா? படிப்பான் அப்ப சொல்லும் போதே நமக்கு தெரியும் பாருங்க, நான் படிப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமேதான் நம்ம படிக்க போறோம். அப்ப எதிர்காலம். அப்ப அந்த முழுமையான சொல்லை ப படிக்கும்போது நமக்கு அந்த இடைநிலையானது என்ன காலம் காட்டும் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சு விடும் இப்ப. சரிங்களா? இதுதான் சுருக்கமான வழி.
சரிங்களா? மனனம் வேண்டாம் தயவுசெய்து. போம் எனில் பின் செல்வதாதல் புரிந்து நன்முகமன் வழங்கல் இவ்வொன்பான் ஒழுக்கமும் வழிபடும் பண்பே என்று இல் ஒழுக்கம் கூறுபவர் யார்? அதிவீரராம பாண்டியர். அதாவது ஒருவர் விடைபெற்று செல்கின்றார் என்றால் நல்லது, நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அவங்க பின்னால ஏழு அடி நடந்து சென்று அவர்களை வழி அனுப்பி வைத்தல், அது இல்லொழுக்கம் என்று கூறுகின்றார் அதிவீரராம பாண்டியர். கேள்வியினான் என்னும் சொல்லின் பொருள் யாது? நூல் வல்லான், கற்றறிந்த வல்லவர் அப்படிங்கிற பொருள். கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிறந்த மண்ணுலக பேரரசே என்று பாடுபவர் பாவலர் ஏறு பெரும் சித்திரனார். ஏகாரத்தில் முடிவதை சிறப்பாக கொண்ட பாவகை எது? ஆசிரியப்பா. கீதையை தமிழ் மொழிபெயர்த்த கவிஞர் சுப்பிரமணிய பாரதியார். மழை என்னும் சொல்லில் அமைகின்ற வாய்பாடு எது? மலர். அந்த சொல்ல சொல்லி பாருங்க. ம குறில், இழை நெடில். அப்போ குறில் நெடில் இணைந்து வருகின்ற ஓர் அசையாக அமைகின்றது. எப்பவுமே திருக்குறள்ல ஏழாவது சொல் மட்டும் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஓரசை சீர்ல நம்ம என்ன அப்படிங்கிறது கண்டுபிடிக்கணும். இப்ப அதன்படி இங்கே மழை என்கின்ற சொல்லில் அமைகின்ற வாய்பாடு மலர். இப்ப இந்த சொல்ல பிரிச்சு பாருங்க. ம குறில், அடுத்து பார்த்தீங்கன்னாக்க ல குறில், இர் ஒற்று. அப்போ குறில் இணை ஒற்று, அப்ப நிறையசை. இதுவும் நிறையசை, இதுவும் நிறையசை. எனவே மலர் என்னும் வாய்ப்பாடு என்பது சரியே. சரிங்களா? இளம் பாக்கை எவ்வாறு அழைப்பர்? நுழாய் என்று அழைப்பர். கட்டிய சூழியும் உச்சியும் உச்சிக்கதிர் முத்தொடு மாட பவம் மாடவம் பவளம் திருமேனியும் ஆடிடுக ஆடுக செங்கீரை ஆதி வைத்தியநாத புரிகுகன் ஆடுக செங்கீரை என்று யாரை ஆடுமாறு கூறுகிறார் கவிஞர்? முத்துக்குமாரசாமி. இந்த பகுதி எழுதிய ஆசிரியர் யாரு? கவிஞர் முத்துக்குமாரசாமியை பா தாலாட்டி பாடுகின்றவர் பிள்ளைத்தமிழ் அழைத்தார் குமரகுருபரர். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல குமரகுருபரன் வந்துருச்சுன்னா கூட நம்ம வந்து என்ன செஞ்சிருவோம், முத்துக்குமாரசாமின்னு கண்டுபிடித்து விடுவோம். ஆனால் வெறும் கவிஞர் என்று அமைவதும் உண்டு. சரிங்களா? இங்க வந்து யாரை ஆடுமாறு அப்படின்னு சொல்லி வினா அமைந்திருக்கின்றது. அலை இதே வந்து கவிஞர் யாரை ஆடுமாறு அப்படிங்கிற பதிலு பாடிய கவிஞர் என்று வினா அமையும். சரிங்களா? இந்த நூல் இடம்பெற்ற நூல் முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். அப்ப பாருங்க, ஆடுறது யாரு, பாடுறது யாரு, அந்த நூலின் பெயர் என்ன, அந்த தொடர் என்ன, அந்த பருவம் செங்கீரை பருவம். அப்ப இந்த ஒரு தொடர்ல எத்தனை வினாக்கள் அமைய இருக்கின்றன பாருங்க. சரிங்களா? அடுத்த வினாங்க பார். கேட்டவர் மகிழ பாடிய பாடல் இது. இத்தொடரில் காணப்படும் தொழில் பெயரும் வினையால் அணையும் பெயரும் முறையே என்னென்ன? இந்த கேட்டவர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கும் வினையால் அணையும் பெயர். அடுத்து பாடல் என்பது தொழில் பெயர். எனவே கேட்டவர், பாடியவர் என்பதுதான் இங்கே வினையால் அணையும் பெயர் ஆகும். சரிங்களா? இது பற்றிய ஒரு தனி பதிவு இருக்குங்க. இப்ப அதாவது ஒரு சாதாரண ஒரு சொல்லிலிருந்து என்னென்ன அமைக்கலாம், அதாவது எச்சம், பெயரெச்சம், வினையெச்சம், வினைத்தொகை, வினையால் அணையும் பெயர், தொழில் பெயர், இந்த மாதிரி ஒரு சொல் கொண்டு எத்தனை சொற்களை அமைக்கலாம் அப்படிங்கிறதுக்கான பதிவு இருக்கின்ற இப்ப நினைக்கிறேன், இணைத்து படியுங்கள். இது செய்வாயா என்னும் வினாவிற்கு நீயே செய் என்று ஏவி கூறுகின்ற விடையின் பெயர் யாது? ஏவல் விடை. பகுபத உறுப்பிலக்கணம் தருக. வாழ்த்துவோம். எப்பவுமே பகுதி பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு ஏவல் பொருளில் அமைதல் வேண்டும். அடுத்ததாக இடைநிலை, காலம் காட்டுகின்ற இடைநிலை. இறுதியாக பகு விகுதி. பாருங்க, வாழ்த்து குட்டல் இவ் குட்டல் ஓம், இதுதான் பகுபத உறுப்பிலக்கணம். இப்ப இந்த இவ் என்பது பாருங்களேன், வாழ்த்து ஓம் அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்காலத்துல வருது. அப்ப காணப்படுகின்ற இடைநிலை காட்டும் காலம் எதிர்கால இடைநிலை. சரிங்களா? அடுத்ததாக விருந்தே தானும் புதுவது புனைந்த யாப்பின் மேற்றே என்று கூறும் நூல் எது? தொல்காப்பியம். அதாவது புதிய கருத்துக்களை கூறுவது யாப்பில். அந்த விருந்து என்கின்ற சொல் தான் இங்கு புதியது என்கின்ற பொருளை தருவது. சரிங்களா? துணர் அணி சுனைகள் தோறும் உவமணி கானம் கொள் என்று ஒழித்து அழ்வ போன்றே என்று பாடுபவர் யார்? வீரமா முனிவர். ஆவணி, புரட்டாசி மற்றும் மாலை ஆகிய பொழுதுகளை கொண்ட திணை எது? முல்லை. அதாவது முல்லைக்குரிய சிறுபொழுதுகள் மற்றும் பெரும்பொழுதுகள் ஆகிய ஒரே தொடர்லையும் கேட்கலாம், அல்லது வெறும் சிறுபொழுதுகள் மட்டும் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி ஆவணி, புரட்டாசி மற்றும் மாலை. இந்த ஆவணி புரட்டாசின்றது பெரும்பொழுது, மாலை என்பது சிறுபொழுது. சரிங்களா? இவற்றை வந்து எப்படி எளிமையாக கண்டு கண்டறிந்து எழுதலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு பதிவு இருக்குங்கப்பா. இணைக்கிறேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? அடுத்து பிரித்து எழுதுக. காற்றுடைக்கும், காற்று குட்டல் உடைக்கும். இங்க பார்த்தோம்னாக்கா உயிர்மெய் எழுத்து ரூ தான் வந்திருக்கு. அம்மா இது எப்படி அம்மா இது பிரிக்கிறது? இந்த ரூ வந்து இரு குட்டல் ஊ தான் நம்ம பிரிப்போம். ஆனா இங்க உடைக்கும் அந்த ஊவும் வந்திருக்கு பார்த்தீங்களா? அதுதான். அப்ப இது வந்து உயிர்மெய் இற்று புணர்ச்சி அப்படிங்கிறது. இப்போ உதாரணமா இங்க பிரித்து எழுதுக பாருங்களேன். தூ குட்டல் ஏ இருக்கு. அப்ப இது அமைக்கும் போது எப்படி வரும்? தேன் சொல்லி வரும். அப்ப அந்த சொல்லே பார்த்தீங்கன்னா உயிர் ஈற்று புணர்ச்சியா இருக்கு பாருங்க, இல்லைங்களா? அப்ப உயிரெழுத்து முதலாக வந்துச்சுனாக்கும் அந்த முதலுக்கு முதல் இறுதியில் நிற்கின்ற அந்த உயிரெழுத்து என்னவாகும் அப்படிங்கிறது. அப்ப இந்த புணர்ச்சிக்கு மட்டுமே தனி பதிவு இருக்குங்கப்பா. நினைக்கிறேன், நினைத்து பதியுங்கள். சரிங்களா? ஏன்னா கட்டாயமா தேர்வுல ஒரு வினா இது குறித்த வினா அமையும்ப்பா. சரிங்களா? அடுத்து பாரத ஸ்டேட் வங்கியின் உரைபடு மென்பொருளின் பெயர் என்ன? இலா. அதாவது பாரத ஸ்டேட் வங்கினா ஸ்டேட் பேங்க் எஸ்பிஐன்னு சொல்லுவோம். அதனுடைய மென்பொருள் பெயர் எது?
விண்ணை தொடும் மலை என்னும் தொடரில் எவ்வகை அணிநலம் காணப்படுகிறது? உயர்வு நவிற்சி அணி காணப்படுகின்றது. அதாவது வானத்தை தொடுகின்ற அளவுக்கு உயரமா இருந்துச்சா அந்த மலை. அப்போ உயர்வுபடுத்தி கூறியதனால் இதில் அமைகின்ற அணி உயர்வு நவிற்சி அணி. மதுரை பதிற்று பத்து அந்தாதியை இயற்றியவர் யார்? பரஞ்சோதி முனிவர். சரிங்களாப்ப? அதாவது நம்முடைய தமிழ் பாடப்பகுதியில இலக்கியம், இலக்கணம், அதே சமயத்துல இந்த மாதிரியான மொழிப்பயிற்சி இந்த கருத்துக்கள்லாம் அமைந்த அடிக்கடி தேர்வில் கேட்கப்படுகின்ற முக்கியமான வினாக்களை கொண்டு இந்த மாதிரி வினாத்தாள் அமைகின்றது. இப்ப சரிங்களா? இதனுடன் தொடர்புடைய பதிவுகளை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். முக்கியமானது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு இந்த உறுப்பு இலக்கணம் இருக்கு, இலக்கண குறிப்பு இருக்கின்றது, சேர்த்து எழுதுக, பிரித்து எழுதுக, இந்த மாதிரியான பயிற்சிகள் தான் முக்கியமானது. அதே சமயம் பாடல் தொடர் காணப்படுகின்ற நூல் ஆசிரியர் யார் யார், இந்த ஒவ்வொன்றுக்கும் பதிவு இருக்குங்க இப்ப. சரிங்களா? இணைக்கிறேன், படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.